இந்த உலகத்தில் மருத்துவம் தோல்வி அடைந்த பின்னரும் மனிதனை குணமாக்கும் ஒரு தெய்வஸ்தலம் இருக்கிறது என்றால் அது எது என்று தெரியுமா? Sri Vaitheeswaran Koil. இங்கே சிவபெருமான் வழிபாட்டிற்கான தெய்வமாக அல்ல, மருத்துவம் செய்யும் வைத்தியராக அருள் புரிகிறார். இந்த திருத்தலத்தில் சிவபெருமான் ஸ்ரீ வைத்தீஸ்வரன் என்ற நாமத்தில் அருள்கிறார். வைத்தியம் என்பது மருத்துவம், ஈஸ்வரன் என்பது சிவபெருமான். மருத்துவமும் தெய்வீகமும் ஒன்றிணைந்த திருவுருவமே ஸ்ரீ வைத்தீஸ்வரன். இத்திருத்தலத்தில் சிவபெருமான் பூஜை பெறுவதற்காக மட்டுமல்ல, நோயால் வாடி வரும் மனிதனை முதலில் ஏற்றுக்கொள்கிறார். ஒரு காலத்தில் நவகிரகங்களில் ஒருவரான செவ்வாய் பகவான் எனப்படும் அங்காரகன் கடுமையான தோஷத்தால் பெருந்துன்பம் அடைந்தார். எங்கும் தீர்வு கிடைக்கவில்லை. அப்போது இந்த திருத்தலத்தை அடைந்து சிவபெருமானை ஆழ்ந்த பக்தியுடன் வழிபட்டார். சிவபெருமான் அருளுடன் தோன்றி கூறினார், இனி நீ நோயை ஏற்படுத்துபவன் அல்ல, நோயை நீக்கும் சக்திக்கான வழிகாட்டியாக இருப்பாய். அதனால்தான் செவ்வாய் தோஷ நிவாரணத்திற்கு உலகப் புகழ் பெற்ற திருத்தலமாக Sri Vaitheeswaran Koil திகழ்கிறது. இராமாயண காலத்தில் ஜடாயு இராவணனுடன் போரிட்ட போது கடுமையாக காயமடைந்தான். உயிர் பிரியும் தருணத்தில் இந்த இடத்தில்தான் சிவபெருமானை நினைத்து விழுந்தான். சிவபெருமான் வைத்திய மூர்த்தியாக வந்து ஜடாயுவின் வேதனையை தணித்தார். அதனால்தான் இந்த திருத்தலம் உடல் நோய்களை மட்டுமல்ல, உயிரின் வேதனையையும் ஆற்றும் தலமாக விளங்குகிறது. இந்த கோயிலில் உள்ள திருக்குளம் சித்தாமிர்த தீர்த்தம் என அழைக்கப்படுகிறது. இது சாதாரண நீர் அல்ல. மூலிகைகளின் சக்தி, சித்தர்களின் தவ வலிமை, சிவபெருமானின் அருள் இம்மூன்றும் கலந்து மருந்தாக மாறிய தெய்வீக தீர்த்தம். இத்திருத்தலத்தில் பக்தர்கள் வேண்டுவது செல்வம் அல்ல, பதவி அல்ல, உடல் நலம் வேண்டும், மன அமைதி வேண்டும். அதற்காகவே சிவபெருமான் இங்கு அமைதியாக வைத்தியம் செய்து அருள் புரிகிறார். Sri Vaitheeswaran Koil ஒரு சுற்றுலா தலம் அல்ல. அது ஒரு தெய்வீக மருத்துவமனை, ஒரு ஆறுதல் நிலையம், ஒரு நம்பிக்கையின் இறுதி வாசல். நீ மருந்துகளால் சோர்ந்து மனத்தால் உடைந்திருந்தால் ஒருமுறை மட்டும் உள்ளார்ந்த நம்பிக்கையுடன் இப்படி சொல்லிப்பார்: ஓம் நமசிவாய, ஸ்ரீ வைத்தீஸ்வரா, என்னை குணமாக்கு.